சில கடந்த நாட்களில் நான் ஒரு காரியத்தை கவனித்தேன். அதில் பேசின ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அப்படின்னா அந்த வார்த்தை காயப்படுத்துகிற மாதிரி, நம்மளை குற்றப்படுத்துகிற மாதிரியே அந்த வார்த்தை இருந்துச்சு. அப்போது காயப்படுத்துகிறதும் குற்றப்படுத்துகிறதும் ரொம்ப ஈஸி. சீக்கிரம் காயப்பட்டுருவோம், சீக்கிரம் கவலையும் பட்டுருவோம். ஆனால் ஏசப்பா எப்படி இருக்கிறார் தெரியுமா? நமக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கவும் நம்மளை தேற்றவும் இயேசு வல்லமை உள்ளவர். புலம்பல், அந்த புக்கு தான் புலம்பல்ங்கிற ஒரு பேர். அதில் ஒரு வார்த்தை இருக்குது 3வது அதிகாரத்தில். எப்படி இருக்கும் தெரியுமா? ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஆமாங்க, ஏசப்பா உன்னை காயப்படுத்துகிற இடத்துல சில இடங்களில் உனக்கு வெற்றியே வராதுன்னு நீ நினைக்கலாம். நீ எழுதுகிற எக்ஸாமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு போன உங்கள் ஒரு நபர்கிட்ட அவமானப்பட்டு மறுபடியும் திரும்பி வரலாம். ஐயோ மறுபடியும் நான் கவலைப்பட்டுட்டேனே, இல்லை நான் எடுக்கிற முயற்சி எப்படி தான் எடுக்கிறது, எல்லாம் எனக்கு தோல்வியாக இருக்க. ஆண்டவர்கிட்ட போய் ஏசப்பா எனக்கு இந்த காரியத்தில் ஜெயந்தாங்க, எனக்கு இந்த காரியத்தில் அற்புதம் செய்வீங்க. நீங்கள் ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணி ஏசப்பாவுடைய ஆலோசனைக்கு ஆயத்தப்படுங்க. நிச்சயமாக ஏசப்பா உங்களை கைவிட மாட்டாங்க. நிறைய இடத்துல நீங்கள் ஏசப்பாவுடைய அற்புதத்தை பார்க்கலாம். அவர் ஆசீர்வச்சா எப்படி இருக்கும் தெரியுமாங்க? பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, அவர் செங்கடலை ஒரு செகண்டில் அப்படியே ரெண்டாக பிளந்துட்டார். பெரிய அதிசயம் இல்லை? உங்களுக்கும் அதிசயம் செய்வார், கவலைப்படாதீங்க. ஆமேன்.